ஜனநாயக முறையில எலெக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்த ஹிட்லர் பின்பு ஜெர்மன் பாராளுமன்றத்திலே தன்னை கீழே கொண்டு போய் கிட்டத்தட்ட கூட்டாமையே ஆக்கி ஒரு சர்வாதிகாரான ஒரு சூழ்நிலை தான் நாளைக்கு இந்தியாவுக்கு வருமோங்கிற ஒரு பயமே எனக்கு இருக்கு. தயவு செய்து குறைஞ்சபட்சம் இத்தனை நாள் பாராளுமன்றம் நடக்கணும்னு எங்கேயுமே இல்லை. ஏன்னா அட்டண்டன்ஸ், மினிமம் அட்டண்டன்ஸ் ஸ்கூலுக்கு தான், கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க தான், பிரைவேட்ல வேலை பார்க்கறவனுக்கு தான் அது. இவங்களுக்கு வெட்டி பசங்களுக்கு என்னைக்குமே எந்த கண்ட்ரோலும் கிடையாது. வெட்டி பசங்க வெட்டித்தனமா சுத்தலாங்கிறதுக்கு ஏத்த மாதிரி எம்பிக்களுக்கு இத்தனை நாள் பாராளுமன்றம் நடக்கணும்னு எந்த ரூலும் கிடையாது. ஆனா அவனுக்கு நடக்கிறதுக்குள்ள அவனுக்கு நாட்டிலே நடத்திட்டு போவாங்க, எந்த கேள்வியும் நம்ம கேட்க முடியாது. பாராளுமன்றம் என்ற ஒன்று நடந்தால் தான் நீங்க புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மத்திய அரசை கேள்வி கேட்க முடியும். அந்த பாராளுமன்றத்திலே நடத்த மாட்டா, அப்ப நீ எப்படி என்கிட்ட கேள்வி கேட்பாங்க ஒரு நடைமுறை கொண்டு வர்றது ஜனநாயகமே கேலி கூத்தாற மாதிரி இருக்கு. அப்ப வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பாராளுமன்றத்துல வேலை பார்க்கிற நாட்களை இந்த அரசு குறைச்சிக்கிட்டே வருது. இது நான் முன்னாடி நான் வரலாறு நான் திரும்பி பார்ப்போம்னா எனக்கு ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஹிட்லர் என்ன பண்ணுவான், அப்படியே மெதுவா பாராளுமன்றத்தை தொடங்க வச்சுட்டு அப்புறம் பாராளுமன்றத்தை அமைக்க கீழே வச்சு கிட்டத்தட்ட கூட்டவே மாட்டான். தனக்கு ஸ்பீச் வேணும்னா மட்டும் பாராளுமன்றத்தை கூப்பிடுவான். அப்படி ஒரு சூழ்நிலை நாளைக்கு இந்தியால வந்துடக்கூடாது. பாராளுமன்றத்துக்கு என்ன பொறுத்தவரை குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு வருஷமும் நூத்தி இருபது நாளாச்சு பாராளுமன்றம் உட்காரணும்.